கீரைக்கடை.காம் நிறுவனத்தின் புதிய தயாரிப்பான ஹெர்பல் டீ ட்விஸ்ட் அறிமுகம். கோவையை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் கீரைக்கடை.காம் கீரை வகைகளை புது வடிவில் ஆரோக்கியம் குறையாமல் சூப், பிஸ்கட்ஸ் போன்ற பல்வேறு வகை உணவுப் பொருட்களாக மக்களிடத்தில் கொண்டு சேர்ப்பதில் பெயர் பெற்றது. இன்று இந்நிறுவனம் அதன் புதிய தயாரிப்பான ஹெர்பல் டீ ட்விஸ்ட் எனும் தயாரிப்பை அறிமுகம் செய்தது. இந்த புதிய தயாரிப்பை விஜய் டிவி புகழ் ஈரோடு மகேஷ் அறிமுகம் செய்து வைத்தார். இந்த புது தயாரிப்பு குறித்து கீரைக்கடை.காமின் நிறுவனர் மற்றும் தலைமை செயல் அதிகாரி ஸ்ரீராம் கூறுகையில், கீரைக்கடை.காம் அதன் தொடக்கத்தில் இருந்து கீரைகள் மற்றும் இயற்கை சார்ந்த தயாரிப்புகளுக்கான ஆரோக்கிய உணவு சந்தையில் முன்னணியில் உள்ளது. குறிப்பாக அதன் டிப் சூப் உலகின் முதல் டிப் ட்ரெண்ட் சூப்பிற்கு பெயர் பெற்றது. இன்றைய மக்களின் வேகமாக வாழ்க்கை முறைக்கு ஏற்ப ஆரோக்கியத்தில் சமரசம் செய்யாமல் அவர்களின் தேவைக்கேற்ப அதே சமயம் கீரையின் இயற்கை தன்மை மாறாமல் எந்த ஒரு வேதிப்பொருட்களும் சேர்க்காமல் கீரையினை மக்களிடையே கொண்டு சேர்ப்பதில் கீரைக்கடையின் அர்ப்பணிப்பை இந்த தயாரிப்பு மேலும் ஒரு எடுத்துக்காட்டாகும். அன்றாட வாழ்க்கை முறையில் மக்களின் உடல் ஆரோக்கியத்தை பேணுவது இன்றியமையாததாகும். மூலிகை தேநீரின் நிரூபிக்கப்பட்ட நன்மைகளுக்கு பதிலளிக்கும் விதமாக கீரைக்கடை.காம் ஹெர்பல் டீ ட்விஸ்ட்.காம் உடன் மூலிகை பூ டீ சந்தையில் அறிமுகப்படுத்தியுள்ளோம். செம்பருத்தி, சாமந்தி பூ மற்றும் சங்குப்பூ ஆகியவற்றை கொண்டு உருவாக்கப்பட்ட டீ இதழ்களை சூடான பாகமாக அல்லது குளிர் பானமாக உட்கொள்ளலாம். இந்த டீகள் ஒவ்வொன்றும் அவற்றின் தனித்துவமான பண்புகளுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அவை பல்வேறு வழிகளில் உடலுக்கு ஆரோக்கியத்தை அளிக்கிறது. தூக்கத்தை மேம்படுத்துவது மற்றும் மன அழுத்தத்தை குறைப்பது முதல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பது மற்றும் உடல் எடை குறைப்புக்கு உதவுகிறது. சமீப காலமாக மூலிகை தேநீர் சந்தையானது மக்களிடையே ஆர்வத்தை கணிசமான உயர்வை கண்டுள்ளது. இது இயற்கையான சுகாதார பொருட்கள் பற்றிய விழிப்புணர்வு மற்றும் ஆரோக்கியம் சார்ந்த வாழ்க்கை முறைகளை நோக்கிய மாற்றத்தால் இது சாத்தியமாகியுள்ளது. ஹெர்பல் டீ ட்விஸ்ட்.காம் இதை பூர்த்தி செய்யும் வகையில் அமைந்துள்ளது. ஆரோக்கியத்தை மையமாக கொண்ட தேநீர் வகைகளை வழங்குகிறது. உயர்தர பூ மொட்டுகளில் இருந்து வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு கோப்பையும் விதிவிலக்காக சுவை மட்டுமல்ல, அதிகபட்ச ஆரோக்கிய நன்மைகளையும் வழங்குவதை உறுதி செய்கிறது. சாமந்தி பூ கெமோமில் தேநீர், சங்கு பூ ப்ளூபி டீ செம்பருத்தி பூ என்று மூன்று வகையான தேநீர்களை அறிமுகம் செய்துள்ளோம் என்றார். மேலும் தகவல்களுக்கு 9994769898.